மதுராந்தகம் அருகே நள்ளிரவில் கொடூர விபத்து, மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே பலி. செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறை கூட்டுசாலை அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையைச் சேர்ந்த குடும்பத்தினர் காரில் திண்டுக்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். எதிரே வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி எதிர் திசையில் வந்த கார் மீது மோதியதில் காரில் பயணித்த ஓட்டுநர் கணபதி, பத்து வயது சிறுவன் பாலா, பதிமூன்று வயது சிறுமி ஹேமா ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த ஜெயா, சரண்யா, தியா ஆகிய மூன்று பேரை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக படாளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.